நீ போகும் போதும் உள்ளே வரும் போதும் இப்போதும் எப்போதும் ஆண்டவர் உம்மை காத்தருள்வார். திருப்பாடல் நூற்றி இருபத்தி ஒன்று, இறை வார்த்தை எட்டு. இணையில்லாத இறைவனே, இந்த அண்ட சராசரங்களின் அதிபதியே, எல்லா உயிர்களும் துயில் களையும் இந்த மதுரமான இளங்காலை வேளையிலே இந்த புதிய நாளினை தந்த இறைவா, நீர் எம்மை எல்லா நலன்களாலும் வளங்களாலும் நிரப்புவீர் என விசுவசித்து தாழ்ச்சி நிறைந்த உள்ளத்தோடு உமது திருவடி வணங்கி தொழுகின்றோம். நேசப்பிதாவே, இந்த இறைவேண்டலின் போது மூன்று சக்கர வாகனமான ஆட்டோ மற்றும் ஷேர் ஆட்டோக்களை ஓட்டி தம் வாழ்வாதாரத்தை தேடிக்கொள்ளுவோருக்காக உமதருள் வேண்டுகின்றோம். பேருந்து வசதி குறைவான இடங்களிலும் பிரதான சாலைகளிலிருந்து உள்நோக்கி தொலைதூரமாக இருக்கும் இடங்களிலும் உடனடியாக அவசரமாக ஒரு இடத்திற்கு செல்ல வேண்டிய சூழலிலும் ஆபத் பாந்தவன்களாக வரும் ஆட்டோக்காரர்களின் சேவை போற்றுதற்குரியது. இவர்களையும் இவர்கள் செய்யும் இத்தொழிலையும் நீர் பரிபூரணமாக ஆசிர்வதித்தருளும். தனியார் வாகனங்களும் சொந்த இருசக்கர வாகனங்களும் பெருகிவிட்ட சூழலில் பெருவாரி சவாரி கிடைக்காமல் வருமானமின்றி தவிப்போரின் கண்ணீரை கண்ணோக்கியருளும். அன்பின் பரலோக பிதாவே, அதிக சவாரி செல்ல வேண்டுமென அதீத வேகத்தில் இவர்களும் செல்லாமல் பிரயாணிகளின் நலனையும் பாதுகாப்பையும் கருத்தில் கொண்டு கவனமாக சீரான வேகத்தில் ஆட்டோக்களை இயக்கட்டும். அதே போல இந்த ஆட்டோ ஓட்டுநர்களும் பயணிகளின் சூழ்நிலைகளை பயன்படுத்தி பேராசை கொண்டு அநியாய கூலியை கேட்காமல் சவாரிக்கான நியாயமான கூலியை மட்டும் கேட்கட்டும். அப்போது பயணிகளும் கட்டுப்படியாகும் ஆட்டோ கூலியை கருத்தில் கொண்டு பேருந்துகளைப் போல ஆட்டோக்களையும் பரவலாக பயன்படுத்துவார்கள். இத்தொழில் செய்வோருக்கும் போதிய வருமானம் வரும். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவ பிதாவே, ஆமேன்.